Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், நேற்று மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நல்ல புல்லிங் சார். என்எஸ்சி வந்து நேற்று நீங்க சொன்ன மாதிரியே இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஐநூறு கடந்துருச்சு. ஐநூறு கடந்தா வந்து நல்லா ஏற்றத்துல இருக்குமா அப்படிங்கறதெல்லாம் நீங்க பேசியிருந்தீங்க. பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஆயிரம் புள்ளிகள் ஏறி இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஏற்றம்னு சொல்லலாம்.
ஆமா, சந்தையை பார்க்கறதுக்கு முன்பதாக நான் வந்து நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு தந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே சோஃபார் ஒரு மூணு மாதத்துக்கு மேலாக இந்த நிகழ்ச்சியை நம்ம பண்ணிட்டு வரோம் கார்த்திக்.
இன்னைக்கு எப்படி சார் இருக்கும் மார்க்கெட்?
ஸோ ஆதரவு தந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு பெரிய நன்றி. இரண்டாவது, இந்த யூடியூப்ல இருக்கக்கூடிய இந்த ஓப்பனிங் பெல் வந்து இங்கேருந்து ஒரு மாற்றத்தை சந்தித்து விகடன் அப்ளிகேஷன்ல இருக்கக்கூடிய பிளே அப்படின்ற அந்த ஒரு ஐகான் கீழே நம்ம போக போறோம். இது இந்த மாதத்தோடைய இந்த யூடியூப்ல தற்போதைய நிலைமைக்கு இருக்கக்கூடிய கடைசி மூன்று நிகழ்ச்சிகள் இல்லையா? கடைசி மூன்று நிகழ்ச்சிகள்.
ஆமா சார், இன்னைக்கு Sunday and Monday.
Weekend show and Monday Monday தான் லாஸ்ட்.
Yes.
ஸோ அது அதுக்கு தொடர்ச்சியாக ஒன்றாம் தேதி ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நம்ம வந்து விகடன் அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய பிளே அப்படின்ற அது கீழாக தான் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக அங்கே போக போகிறோம். ஸோ இந்த இதே இதே தொடர்ந்து இதை கேட்டு இந்த நிகழ்ச்சியை கேட்டு வந்து பயனடைந்திருக்கக்கூடிய அனைவருமே இங்கிருந்து Vikatan play Vikatan application download செய்ய வேண்டும். உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய காமெண்ட்ஸ், உங்களுடைய அப்ரிசியேஷன் தொடர்ச்சியாக எங்களுக்கு தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறோம். So this is my first request. இன்னும் மூன்று நிகழ்ச்சிகள், இந்த நிகழ்ச்சி இன்றைய நாளுடைய நிகழ்ச்சிகளையும் சேர்த்து மூன்று நிகழ்ச்சிகள் மட்டுமே, கடைசி மூன்று அப்படி லாஸ்ட் த்ரீ அப்படின்னு நம்ம சொல்றோம். ரைட். சந்தை குறித்து நம்ம பேசும்பொழுது I think ரொம்ப நாள் நம்ம காத்திருக்கக்கூடிய பேசக்கூடிய அந்த லெவல் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு அப்படின்ற ஒரு இலக்கை சந்தை நேற்றைய தினம் தொட்டு தாண்டி விட்டதையும் நம்ம பார்த்தோம். So this is very strong move அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பிடத்தக்கது என்னென்றால் இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படின்ற ஒரு இலக்கிலிருந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு, அதாவது கடந்த ஆயிரம் புள்ளிகளோட ஏற்றத்தை நீங்கள் ஒரு சார்ட் வாயிலாகவோ இல்லை கேண்டல்ஸ்டிக் வாயிலாகவோ எந்த ஒரு சார்ட் விதமாகவும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு மூன்று குறிப்பிட்ட பிரேக் த்ரூஸ் நம்ம பார்க்கிறோம். ஸோ இன்றைய நேற்றைய தினம் நடந்தது அந்த மூன்றாவது பிரேக் த்ரூ. முதலாவது வந்து இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படின்ற ஒரு இலக்கு. இரண்டாவது வந்து அந்த செவன் ஃபிஃப்டிலேருந்து almost twenty four nine hundred இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரம். மூன்றாவது வந்து நேற்றைய தினம் நம்ம பார்த்தது which is twenty five two ஹண்ட்ரட்லேருந்து twenty five five forty. So இது வந்து மூன்றாவது you know பெரிய ஒரு மூவ் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இரண்டாவது வந்து இப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழல்ல ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பாயன்சி இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வை நேற்றைய தினம் பார்த்தோம்.
ஸோ இதோடைய அவுட்கம் தொடர்ச்சியாக சந்தை வந்து ஒரு புதிய ரேஞ்சில் வந்ததாக இருக்கும்படினால் I think we expect to continue in this move. So அடுத்த குரூஷியல் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்க போமானால் நமக்கு முக்கியமாக twenty five six four zero தான். ஸோ இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பது புள்ளிகள், which means நேற்றைய தினம் க்ளோஸ்ல இருந்து இன்னும் ஒரு நூறு புள்ளிகள் உயர்வோடு தான் அடுத்த முக்கியமான ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த லெவல் வந்து நம்ம பார்க்க போமானால் ஆல்மோஸ்ட் தேர்ட் ஆஃப் அக்டோபர் அன்றைய தினம் வந்து இந்த twenty five six four zero அப்படின்ற லெவலை வந்து டெஸ்ட் செய்ததையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொண்டு சந்தைக்குள்ளாக நுழைய வேண்டும். So we have good hundred points upward resistance before அது வந்து டெஸ்ட் ஆகக்கூடிய ஒரு லெவல். முக்கியமாக தற்போதைய நிலைமைக்கு சப்போர்ட் அப்படின்றது இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூற்றி ஐம்பது, twenty five two five zero அப்படின்ற சப்போர்ட் தற்போதைய நிலைமைக்கு ஒரு ஸ்ட்ராங் பேஸாக இருக்கக்கூடும் அப்படின்றதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். So twenty five six forty upside resistance, twenty five two fifty அப்படின்றது ஒரு சப்போர்ட்டாக எடுத்து இன்றைய தினம் வர்த்தகத்துக்குள் நாம் நுழையலாம். தொடர்ச்சியாக நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய அந்த ஒரு அப்சைட் மூவ், உற்சாகமான மூவ் தொடருகின்ற வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கிறது என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும்.
அப்ப சிங்கநடை போட்டு சிகரத்தில் ஏறுகிற பாட்டை நம்ம எல்லா நேயர்களுக்கும் போடலாமா சார்?
இறக்கத்துல இருக்கும்போது இந்த மாதிரி பாட்டு பாடுறதுக்கு ரெடியா இருக்கணும். ஓகே,
Super sir. இந்த சுச்சுவேஷன்ல எஃப்ஐஐ எப்படி சார் இருக்காங்க? வாங்குறாங்களா விற்கிறாங்களா?
எஃப்ஐஎஸ் வந்து எஃப்ஐஎஸ் வந்து I think இருபதாம் தேதிக்கு அடுத்து, ஏன்னா இருபதாம் தேதி நான் எதுக்கு கூறுகிறேன் அப்படின்றால் அன்றைய தினம் வந்து ஏழாயிரம் கோடிக்கு மேலாக நெட் பையரா இருந்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு ஏழாயிரம் கோடிக்கான நெட் பையர் அப்படின்றத எஃப்ஐஎஸ் வந்து நம்ம பார்த்தோம். அதுக்கு அப்புறமாக ஆஃப்டர் that நேற்றைய தினம் வந்து டுவெல் தௌசண்ட் க்ரோர்ஸுக்கு மேலே, பன்னிரெண்டாயிரம் கோடிக்கு மேலாக நேற்றைய தினம் வந்து நெட் பையராக இருந்திருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக நம்பர் பார்த்தீங்கன்னா பன்னி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு கோடிகள் அப்படின்ற ஒரு அமௌண்ட்டுக்கு நெட் பையராக கேஷ் செக்மெண்ட்ல வந்திருக்காங்க. ஸோ ப்ராஃபிட் டேக்கிங் முடிஞ்சு இந்த level which means twenty five two fifty three hundred லெவல்ல இருந்து ஃப்ரெஷ் பை அக்ரெசிவாக பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பைனால தான் இந்த சந்தை வந்து தற்போதைய நிலைமைக்கு twenty five five forty nine அப்படின்ற ஒரு க்ளோஸ் நம்ம நேற்றைய தினம் பார்த்தோம். ஸோ பன்னிரெண்டாயிரம் கோடி அப்படின்றது ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ டேஸோடைய ஆவரேஜ் பை. அவங்களோட ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்து மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் கோடி வந்து ஆவரேஜ் பை அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இது வந்து மூன்று நாட்களாக இருக்க மூன்று நாட்களோடைய ஆவரேஜ் வந்து ஒரே நாளில் அக்ரிகேட்டாக அவங்க பன்னிரெண்டாயிரம் கோடிக்காக ஆல்மோஸ்ட் டுவெல் தௌசண்ட் க்ரோஸுக்கு மேலே வாங்கியிருக்காங்கன்றது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் மூவ், ரொம்ப ஒரு உற்சாகத்தை தருகின்ற, ஒரு சந்தோஷத்தை தருகின்ற ஒரு செய்தி. அதே சமயத்தில் டிஐஎஸ் வந்து மிகவும் குறைவாக ஒரு நெட் செல்லராக மாறி இருக்கிறதையும் நம்ம பார்த்தோம். Almost less than two hundred crores, வெறும் இருநூறு நூற்றி தொண்ணூற்றி ஐந்து கோடிக்காக நெட் செல்லராக மாறி இருக்கக்கூடிய ஒரு தினமாக நேற்றைய தினம் இருந்தது. பட் எஃப்ஐஐ உடைய டோட்டல் பை நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய அந்த பையின் காரணமாக இந்த மாதத்துக்கான அவங்க கியூமுலேட்டிவ் டேட்டா எடுத்து பார்த்தீங்க, ஜூன் மாதத்துடைய கியூமுலேட்டிவ் டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆறாயிரம் கோடிக்கு மேலாக நெட் பையரா தற்போதைய நிலைமைக்கு இருக்கிறாங்க. இது முக்கியமா நேற்றைய தினத்தோடைய அந்த பன்னிரெண்டாயிரம் கோடி பை செய்த காரணத்தினால் இந்த மாதத்துக்கு எஃப்ஐஎஸ் வந்து சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோஸுக்கு நெட் பையரா இருக்கிறாங்க.
இதே உற்சாக நிலைமை தான் வந்து குளோபல் மார்க்கெட்லயும் காணப்படுதா சார் இன்னைக்கு?
ஆமா, இன்ஃபேக்ட் எஸ், டவ், அதாவது அமெரிக்கா நாட்டுடைய டவ் ஜோன்ஸ் இண்டெக்ஸ் வந்து நேற்றைய தினம் நானூறு புள்ளிகளுக்கும் மேலாக உயர்ந்துதான் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது. அதே சமயத்தில் இன்றைய தினம் ஆசிய நாட்டு சந்தைகள், முக்கியமாக ஹேங்ஸ், முக்கியமாக நிக்கை ஒரு நானூறு புள்ளிகள் மேலாக உயர்ந்து வர்த்தகம் நடந்து இருக்கிறதை நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். அதே சமயத்தில் ஹேங்ஸெங் ஒரு நூறு புள்ளிகளுக்கு மேலாக தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. ஸோ எக்ஸ்ட்ரீம்லி பாயண்ட் ஒரு ஃபீலிங் இருக்கிறது சந்தையில். யூஎஸ் நாட்டில் இருக்கிறது மட்டுமல்லாமல் ஐரோப்பிய நாட்டு சந்தைகள், அதே போல் ஆசிய நாட்டு சந்தைகள், நம்ம நாட்டுடைய சந்தைகள் சந்தைக்கும் கூட அதே உற்சாகம் தற்போதைய நிலைமைக்கு ஒரு நிலையாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். So there is high expectancy everywhere. முக்கியமாக இன்றைய தினம் வந்து யூஎஸ்ல இருந்து இருக்கக்கூடிய ஒரு personal consumption expenditure report, P C E report அப்படின்றத ஒரு ரிப்போர்ட்டை பார்க்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல இருந்து இது வந்து இந்த ரிப்போர்ட் எதுக்கு முக்கியம்னா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஃபெடரல் ரிசர்வ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கின்ற ஒரு ரிப்போர்ட். அதாவது பர்சனல் கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா, இது குறைவு வந்தால் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டுக்கான அந்த வாசல்கள் திறக்கும், நம்ம எதிர்பார்த்ததை விட வேகமாக அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு வந்து வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இந்த ரிப்போர்ட்டில் அடங்கி இருக்கிறது. இது அன்செட் ஸ்டேட்மெண்ட். ஸோ அந்த ரிப்போர்ட் வந்து இன்றைய தினம் வருகின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக அது குறைந்த பிசிஇ ரிப்போர்ட்ல வந்து வரக்கூடிய டேட்டா வந்து குறைவாக வந்தால் chances of rate cut in July, அதாவது ஜூலை மாதத்திலே ஒரு ரேட் கட் நடக்கின்ற ஒரு வாய்ப்பு சந்தைக்கு இருக்கிறது. இந்த ஒரு எதிர்பார்ப்பும் கூட சந்தைக்கு வந்து ஒரு அப்சைடு பாயன்சி கொடுக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும்.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன sir?
Okay, high delivery trades அப்படின்றத நம்ம பார்க்க போனால் முக்கியமாக கேஷ் செக்மெண்ட்ல சின்ஜீன், அதுக்கப்புறம் Alkem, Mankind Pharma, Godrej Properties, Apollo Hospitals, Lupin Labs, Divi's Lab, H D F C Bank, Bharti Airtel, இது எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங் டெலிவரிஸ் நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடியதை நம்ம பார்த்தோம். அதே சமயத்தில் லாங் பில்டப் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வெறும் ஐந்து பங்குகளுக்கும் குறைவாக தான் அந்த பட்டியலில் இருக்கிறது. இது ஏன் அப்படின்னு நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டாம். ஏன்னா ஷார்ட் பில்டப்பும் அதே லெவலில் தான் இருக்குது. ஸோ அது ஏன் அப்படின்னா எஃப்என்ஓ எக்ஸ்பைரி வந்து நேற்றைய தினம் இருக்கிறது. So definitely that rebalancing of their portfolios, அந்த எக்ஸிட் ஆஃப் பொசிஷன்ஸ் எல்லாமே நடந்திருக்கக்கூடிய ஒரு நாள். அப்படி இருக்கும் பட்சத்தில் long build up short build up வந்து குறைவாக இருக்கிறதே நம்ம இதுக்கு முன்பதாகவும் பார்த்துருக்கிறோம். ஸோ நேற்றைய தினம் லாங் பில்டப் எஃப்என்ஓ செக்மெண்ட்ல பார்த்தோமானால் Hindustan Copper, B E L, B E L Bharat Electronics, Crompton முக்கியமாக அண்ட் பிஇஎல், இந்த ஒரு சில மூன்று நான்கு பங்குகள் மட்டுமே லாங் பில்டப்ல இருக்கிறது. அதே சமயத்தில் ஷார்ட் பில்டப் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் மறுபடியும் ஒரு ஐந்து ஆறு பங்குகள் மட்டுமே இருக்கிறது. அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் வந்து Biocon, K P I T Technologies, U P L United Phosphorus, C G Power, India Infoline. But இது இதன் காரணமாக நீங்கள் ஒன்றும் அச்சப்பட வேண்டாம். இது வந்து நார்மல் பிஹேவியர். இந்த மாதிரி ஒரு சந்தையின் ஏற்றம் நடக்கும் ஒரு நாளில் எக்ஸ்பைரி என்றும் சேர்ந்து எக்ஸ்பைரி எஃப்என்ஓ கான்ட்ராக்டோட எக்ஸ்பைரியும் வரும்பொழுது short and long build up வந்து குறைகின்ற வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அந்த அது எல்லாமே ஷார்ட் கவரிங்ல போயிருக்கும். லாங் அன்வைண்டிங், அதாவது லாங் பொசிஷன் இருக்கிறத வந்து கவர் ஆகி வெளியில் அதை அன்வைண்ட் பண்ணி வெளியில் வந்திருப்பாங்க. ஷார்ட் பொசிஷன் வைத்திருக்கிறவர்கள், அதாவது இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு இல்லை இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி ஐம்பது புள்ளிகள் தாண்டாது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தவங்க அதெல்லாம் நேற்று வந்து அந்த பொசிஷன் வந்து எக்ஸிட் தான் பண்ணியிருப்பாங்க. ஃப்ரெஷ் பொசிஷன் வந்து எடுத்திருக்க மாட்டாங்க. And this is one of the reasons why நமக்கு long build up and short build up இவ்வளோ குறைவாக இருக்குது. ஸோ நீங்கள் அதை அதை கேட்டு அந்த எண்ணிக்கையை கேட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
Okay, super sir. Sir, நீங்க நேற்று என்கிட்ட மெசேஜ்ல கேட்டிருந்தீங்க சார், அங்க அலர்ட்லாம் செட் பண்ண முடியுமா விகடன் பிளேல அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்
நோட்டிஃபிகேஷன், ஆப் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிக்கலாம் சார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க எங்க டீம்ல. கமெண்ட்ஸ் வந்து பண்ண முடியுமா அப்படிங்கிறத நான் கேட்டுட்டு நாளைக்கு எபிசோட்ல நம்ம பேசலாம் சார். சூப்பர் சார், நீங்க நிறைய டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. ஏற்றத்துல பங்குச்சந்தை இருக்கு, எல்லாரும் சேஃபா முதலீடு பண்ணுங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை முடிக்கலாம் சார். சண்டே வீக்கெண்ட் ஷோல சந்திப்போம் சார். Thank you sir.
சந்திப்போம். Thank you.